நைட் ஆனால் கொண்டாந்து விட்ருவோம். இப்போ நைட் ஆயிடுச்சு, 9 மணி. மீன் டெய்லி மீன் சாதம் தான் போட்டு வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு இருக்குது. இங்கே வேண்டாமா, இங்கே பிடிக்கிறதே இல்லை. பூரா எலி எல்லாம் கோழி தீவனம்லாம் சாப்பிட்டு எல்லாம் வீண் பண்ணி வச்சிருக்கு. வாஷிங் மிஷின் நல்லா கடிச்சி வச்சு பாருங்கள். அதுக்கு என்ன இங்கே படுக்கிறதுக்கு பிடிக்கிறது இல்லை. நைட்டானால் அந்த வாஷிங் மிஷினில் படுத்துக்கும். இதோ பாருங்கள், கம்பு ட்ரம்மு, அது மேலே படுத்துக்கும், மேலே ஏறி படுத்துக்கும். இத்தனை வசதி இருக்குது. எலி இங்கே தொல்லை. அதனால் நைட்டானால் கொண்டாந்து விட்ருவோம். தண்ணி வேணுமா? இரு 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 இரு. தண்ணி வேணுமா? வர இரு. தண்ணி வேணும். இந்தா தண்ணி. ஆ, தண்ணி வேணுமா? என்ன அறிவு வருது. தண்ணி குடிச்சிட்டு இங்கே படுத்துக்கணும். Good night. இந்த ரூமே பிடிக்கிறது இல்லை அவருக்கு. அவர் தட்டு, அவர் கிண்ணம் பாருங்கள் எத்தனை இங்கே, அங்கே ஒரு 2 கிண்ணம். அந்த வீட்டில் ஆள் ஆளுக்கு இங்கே 2 கிண்ணம், அங்கே 2 கிண்ணம். இவருக்கு 2 கிண்ணம் இங்கே, ரியானுக்கு 2 கிண்ணம் இங்கே, அங்கே 2 கிண்ணம். இங்கே வந்தால் இங்கே சாப்பாடு வைக்கிறதுக்கு, அங்கே போனால் அங்கே சாப்பாடு வைக்க. நைட்டானால் மீதி அவர் சாப்பாடு கொண்டாந்து இந்த கிண்ணம் நிறைய வச்சுட்டா பகல் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்ருப்பார். ஒரு மீனை போட்டு நல்லா வேக வச்சு சாதம் போட்டு பிணைஞ்சிட்டேன். ரியானுக்கு ரேஷன் அரிசி தான் வைக்கிறோம், அதையே இவருக்கும் வச்சிடுறது. பாருங்க எவ்வளோ தண்ணி தாகம், தண்ணி தாகமாடா அடி தங்க பொண்ணு. எங்கடா மூஞ்சே எடுக்கல டேய். சிவா சிம்பா இங்கே பாரு, அப்பதான் பாரு, இங்கே அப்பதான் பாரு. தண்ணி தாகமா? ஆ, எங்கே போகிறீங்க? எங்கே போய் படுக்க போகிறீங்க? ஏறி பார்த்துக்கோ போ. ம், போய் ஏறி படுத்துக்கோ. அவங்க முட்டையெல்லாம் இருக்கு, தள்ளி விட்றாத. நான் ஏறி படுத்துக்கோ. வெளி வந்த புடி. Good night. Simba இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பதான் பாருடா. கோவம் பாருங்க, அது மூஞ்சி பாருங்க எப்படி இருக்கு. சிம்பா சிம்பா இங்கே பாருடா, அப்பத்தாவை அப்பத்தாவை பாருடா. அம்மாடியே கோச்சக்கூடாது. நைட்டு மட்டும் இங்கே இரு, பகலெல்லாம் அங்கே பெட்டில் படுத்து தூங்குற. நைட்டு மட்டும் இங்கே இரு. பார்த்துக்கோ. ஒரு டப்பா இருக்குது, அந்த டப்பா நிறைய மண் கொட்டி வச்சுருக்கோம். அதை வச்சுட்டா யூரின் டாய்லெட்டெல்லாம் அதில் தான் பண்ணோம்.